விட்ட கட்டுரையாக்கி கட்டுரையை காவியமாக்குறதுல நம்ம ஆளுக பயங்கரமான கில்லாடி. நேற்று வந்து துப்பாக்கிக்கே பீரங்கியை காமிச்சிட்டாங்க. என்னடா பிரச்சனை அப்படின்னா, ஜனநாயகன் படப்பிடிப்பை முடிச்சுட்டு கொடைக்கானல்லேருந்து மதுரைக்கு வந்து மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்தார் விஜய். மதுரை விமான நிலையத்தில் விஜயை பார்க்க வழக்கம் போல் தள்ளுமுள்ளுகள், பாதுகாப்பு கெடுபிடிகள். இதில் வந்து ஒரு தொண்டர் அவருக்கு எப்படியாவது ஒரு சால்வையை போத்திடலான்னு திடுதிடுன்னு ஒடியாடுறாரு. அப்போ வந்து அதான் நிறையா மீடியாக்கள் இருப்பாங்க, செல்ஃபோனில் நிறையா எடுப்பாங்க. அப்போ வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுக்கும் பொழுது ஒரு ஒய் பிரிவு பாதுகாவலர் அவர் வந்து அந்த ஃபேன் மேலே வந்து ஒரு துப்பாக்கியை வச்சுட்டாரு. அதுவும் வந்து நடுமண்டையில் துப்பாக்கியை வச்சு மிரட்டிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி பயங்கர வைரல் ஆயிடுச்சு. நேற்று கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் அது வந்து காட்டு தீ மாதிரி பரவிருச்சு. விஜய் மீது அவ்வளோ வெறுப்பு வந்துருச்சு. நானே கூட என்னையா இப்படி வந்து மென்டலாட்டம் நடந்துக்கிறாங்க, கொஞ்சமாவது ஒரு பண்பு வேண்டாமா? ரசிகர்கள் இல்லாமல் தொண்டர்கள் இல்லாமல் எப்படி ஒரு தலைவன் வர முடியும், ஒரு கட்சி வர முடியும்? ஒரு தொண்டன் வந்தால் வந்துட்டு போகிறான், அவனை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எப்படி தடுக்கணுமோ அதுதானே நாகரிகம். இது வரைக்கும் எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா அம்மா, இன்னும் பல தலைவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. ஒருத்தருக்காக கூட தொண்டர் மேலே துப்பாக்கியை வச்சது இல்லையே, என்னடா இப்படி நடந்துருச்சேன்னு ஒரு நிமிஷம் கோவப்பட்டுட்டேன். அதுக்கப்புறம் உஷாராயிட்டாங்க. தவெகவில் வந்து இந்த விஷயத்தை நாம் கண்டுக்காமல் விட்டோம்னா தப்பாயிரும் அப்படின்னு இம்மிடியட்டாக ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துருச்சு. வழக்கம் போல் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்திருந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப தப்பாக போயிருக்கும். வழக்கம் போலன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த வைஷ்ணவி விவகாரம் நான் அதுக்குள்ளே அப்புறம் வர்றேன். அந்த தொண்டர் வந்து இன்பராஜ், அவர் நீண்ட காலமாக விஜயினுடைய உயிர் கொடுக்குற ரசிகனாக இருக்கார். இந்த டைஹார்ட் ஃபேன்பாங்கல்ல, ஸோ அந்த இடத்துல அவர் இருக்கார். துப்பாக்கி வெடித்து என் உயிர் போனால் கூட பரவாயில்லைங்க, நான் என் தலைவனுக்காக கொடுப்பேங்கிற அளவுக்கு அவர் பேசிகிட்டு இருக்கார். அதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும், குழந்தைங்க இருப்பாங்க, கல்யாணம் இருந்தால் குழந்தைகள், மனைவி, கல்யாணம் ஆகலைன்னா அம்மா அப்பா, எப்படி இருந்தாலும் ஒரு குடும்பம் இருக்கும்ல. அந்த குடும்பத்தை பற்றியெல்லாம் இவங்க யோசிக்காமல் உயிர் போனாலும் என் தலைவனுக்காக போட்டுன்னு பேசுகிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். அவர் வந்து அது ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டார். அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைங்க, எனக்கு தெரிந்து அப்படி ஒன்றும் நடக்கலை அப்படின்ட்டார். சரி, ஒருவேளை அவர் வந்து ஏதோ பொய் சொல்கிறார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது சிறிது நேரத்தில் அந்த கட்சியினுடைய முக்கிய பிரமுகரான சிடி நிர்மல்குமார் ஒரு விளக்கம் கொடுத்துட்டாரு. கையோட வந்து ஒரு வீடியோவும் வெளியிட்டாங்க. என்னென்னா, கேமராவை இந்த பக்கத்துலேருந்து வைக்கும்போது நாம் பார்த்த காட்சி அது. அந்த தொண்டர் மேலே அந்த பாதுகாப்பு அதிகாரி வந்து துப்பாக்கியை வைக்கிற மாதிரி இருக்குது அந்த வீடியோ வந்து அப்படி தான் தோணுது நமக்கு. அப்படியே கேமராவை அந்த பக்கம் வைக்கும்போது நடந்ததே வேறையாக இருக்குது. இப்படி ஒரு தொண்டர் குறுக்க வர்றதே அவருக்கு தெரியல. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பணி மாற்றம் நடக்கும், இந்த ஷிஃப்ட் மாற்றம்னு ஒன்று நடக்கும் இல்லையா, அவர் என்ன பண்ணார், அவருக்கு அடுத்து வர்ற அந்த அதிகாரிகிட்ட தன்னுடைய துப்பாக்கியை ஒப்படைக்கிறார். அப்போ அந்த கொடுக்கும்போது அதை இவர் குறுக்க வந்துடுறார் இந்த தொண்டர். அவர் பின்னால் வந்து அவர் கேஷுவலாக கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டாங்க. இது இவ்வளோ பெரிய வைரலாக மாறி நேற்றெல்லாம் வச்சு கழுவி ஊற்றிட்டாங்க. இன்றைக்கி சில முக்கியமான நாளிதழ்களில் அது ஒரு பெரிய செய்தியாக வருது. தொண்டரின் தலையில் துப்பாக்கியை வச்சுட்டாங்க, இதை விஜய் கண்டும் காணாமலும் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் கண்டும் காணாமலும் பல விஷயங்கள்ல போயிட்டுருக்காரு. அது வந்து நிஜமாகவே நமக்கு அதில் வந்து ஒரு பெரிய விமர்சனம் உண்டு. முக்கியமாக அந்த வைஷ்ணவி விவகாரம். வைஷ்ணவிங்கிற ஒரு பெண், அவங்க அந்த கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க, அவங்க தவெகவில் வந்து தொடர்ந்து இயங்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. இன்ஸ்டாகிராம் பிரபலமாக இருக்காங்க அவங்க. ஆக்சுவலாக இது போன்ற இளைஞர்களும் இளைஞிகளும் கட்சிக்கு வர்றதுங்கிறது தான் ஆரோக்கியம். ஏன்னா நம்ம காலகாலமாக இந்த பழந்தின்னு கொட்டை போட்ட முதலைகளையே பார்த்துட்டு இருக்கோம். பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ பெரிய கிரிமினல் அப்படிங்கிறது. அவன் எவ்வளோ கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான், எங்கெல்லாம் சாராயம் காய்ச்சுவான், யாரையெல்லாம் போய் அடிப்பான், யார் வீட்டை கொள்ளையடிப்பான், இது எல்லாமே நமக்கு சில பேரை பார்த்தா தெரியும். அவனுக்கு கட்சியில் முக்கியமான பொறுப்பெல்லாம் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா, இந்த விஜய் வந்த பிறகு இந்த 18 வயதிலிருந்து ஒரு 24 வயது வரை இருக்கிற படிக்கிற இளைஞர்களும் இளைஞிகளும் உள்ளே வராங்க. அவங்களுக்கு பெருசாக அரசியல் தெரியல, அரசியலை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வமும் இல்லை. ஆனால் விஜய் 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 விஜய்க்காக நாங்கள் உயிரை கூட கொடுப்போம் அப்படின்னு தான் வர்றாங்க. சில பேர், சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் வந்து எந்த தொகுதியில் நின்னாலும் ஜெயிச்சிருவார், அவருக்கு ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் விஜய் இல்லாத தொகுதிகளில் விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் நிற்கிறாங்கல்ல, அப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி இவங்க ஓட்டு போடுவாங்க, அந்த அரசியல் புரிதலே உங்களுக்கு இல்லையெல்லாம் பல கேள்விகளை எழுப்புறாங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் வந்து இவங்க அரசியல் சூனியமாக இருக்கிறது தான். அவங்களுக்கு வந்து அடுத்த தெருவில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு இருக்காங்க. ஆனால் இந்த வைஷ்ணவி மாதிரி பெண்கள் வந்து கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சவங்களாகவும் இருக்காங்க. அவங்க பேச்செல்லாம் கேட்கும் பொழுது ஒரு நல்ல முதிர்ச்சி இருக்குது. இந்த வயதில் இவ்வளவு தெளிவாக ஒரு பெண் பேசுகிறாங்களேங்கிற அளவுக்கு நமக்கு தோணுது. அப்போது இது போன்ற இளைஞர்கள் தான் நாளைக்கு நமக்கு தேவை. விவேகானந்தர் என்ன சொல்கிறாரு, ஒரு 100 இளைஞர்களை என்கிட்ட கொடுங்க, நான் நாட்டையே வந்து வேறு மாதிரி மாற்றி காட்டுறேன் அப்படிங்கிறாரு. அப்போது அது போன்ற இளைஞர்கள் கட்சிக்கு வரும் பொழுது அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்கள மேலே கொண்டு வர்றதுங்கிறது ஒரு தலைவனுடைய கடமை, பொறுப்பு. இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அந்த உள்ளூர் அரசியலில் கடந்து இவங்க சாவுறாங்க. இவங்களால் வந்து அவங்கள மீறி எதுவுமே செய்ய முடியல. அங்கங்கே வந்து கட்டையை போடுறாங்க. நாங்கள் காலகாலமாக இந்த மன்றத்தில் இருக்கோம், ரசிகர் மன்றம் இயக்கமாக மாறிச்சு, இயக்கம் இன்னைக்கு கட்சியாக மாறி இருக்குது. அன்னையிலேருந்து நாங்கள் போஸ்டர் ஓட்டுறோம், கொடி கட்டுறோம், விசில் அடிக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். எங்கள் சொந்த காசை செலவு பண்ணிட்டு நாங்கள் இருக்கோம். திடீர்னு நீ வந்து உனக்கு ஒரு பதவி வாங்கிட்டு போயிட்டா நாங்கள்லாம் என்ன வந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிறது இவங்களுடைய பார்வையாக இருக்குது. அதில் ஒரு நியாயமும் இருக்குது. ஆனால் ஒரு கட்சி எதன் பொருட்டு வெளியில் அடையாளம் காணப்படுங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ எல்லா கட்சியிலையும் கிரிமினல்ஸ் மொத்தமாக இருக்காங்களான்னா இல்லை, அவங்கள மிக மிக நல்லவர்களும் இருப்பாங்க, மிக மிக கிரிமினல்ஸும் இருப்பாங்க. இப்போ ரெண்டும் கலந்தது தான் ஒரு கட்சி. ஆனால் நிறைய இளைஞர்கள் இந்த மாதிரி படித்த இளைஞர்கள் வரும்பொழுது அவங்களுடைய நோக்கம் முழுக்க ஒரு அழகான தமிழகத்தை உருவாக்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அவங்க வந்து அங்கே படிச்சிருப்பாங்க, இங்கே படிச்சிருப்பாங்க, இன்டர்நெட்டில் பார்த்துருப்பாங்க, ஒரு ஜப்பானை பார்த்துருப்பாங்க, ஒரு சைனாவை பார்த்துருப்பாங்க. ஏன் நம்ம வந்து ஊர் இந்த மாதிரிலாம் வரமாட்டேங்குதுங்கிற ஏக்கம் அவங்களுக்குள்ளே இருக்கும். அப்போ ஒரு புது விஷனோடு வர்ற கூட்டம் தான் இந்த இளைஞர் கூட்டம். இந்த கூட்டத்திலேருந்து வைஷ்ணவின்னு ஒரு பெண் வரும்பொழுது அந்த பெண் மீடியாவில் வந்து ஒரு கருத்தை சொல்கிறாங்கன்னா அதை காது கொடுத்து தலைவர் கேட்கணும். இந்நேரம் வந்து விஜய் அந்த வைஷ்ணவியை கூப்பிட்டு என்னம்மா பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டு அவங்கள மீண்டும் கட்சியில் சேர்த்துருந்தாருன்னா அவர் தான் நல்ல தலைவர். அதை வந்து விஜய் செய்யலேங்கிற வருத்தம் எனக்கு இருக்குது. இங்கே ஒரு வைஷ்ணவி மட்டுமே இல்லை, தவெகவில் ஏராளமான வைஷ்ணவிகள் இருக்காங்க. இவங்க எல்லாரையும் நீங்கள் வந்து கட்சியை விட்டு போகும்படி செய்கிற யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து, அல்லது அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு, தம்பி உனக்கும் பொறுப்பு இருக்குது, அவங்களுக்கும் பொறுப்பு இருக்குது, புதுசாக வர்றவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க அப்படின்னு சொல்லணும். அல்லது அவர்களோடு சமமாக நீங்கள் வந்து உங்கள் பதவிகளை பகிர்ந்துக்கிட்டு ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். இதெல்லாம் சொல்வதற்குத்தான் விஜய் மாதிரி ஒரு தலைவரை இந்த மக்கள், இந்த இளைஞர் கூட்டம் எதிர்பார்க்குது. ஆனால் வழக்கம் போல் அவர் இந்த விஷயத்தில் எதையுமே பண்ணலைங்க. மாறாக என்ன நடக்குது தெரியுமா? வைஷ்ணவிக்கு எதிராக பல பேர் இறங்கிட்டாங்க. விஜய் கட்சியை சேர்ந்த பல பேர் இறங்கிட்டாங்க. அது வந்து ஃபேக்கு, அவங்க அம்மாவும் அப்பாவும் திமுகவை சேர்ந்தவங்க, ஒரு அஜெண்டாவில் தான் அவங்க இங்கே வந்திருக்காங்க, இந்த கட்சியை அசிங்கப்படுத்தணுங்கிற நோக்கம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதைத்தான் நான் ஆபத்துங்கிறேன். காது கொடுத்து கேளுங்க, எதுவாக இருந்தாலும் அதை காது கொடுத்து கேளுங்க. தலைவன்கிறவன் தொண்டனுடைய கருத்தை மதிக்கணும். அவன் தான் தலைவன். அவனால தான் நீண்ட காலம் இங்கே வந்து போக முடியும், ஒரு லாங் ட்ராவல் வந்து போக முடியும். இந்த வைஷ்ணவி விஷயத்துலலாம் விஜய் வந்து எதுவுமே பண்ண மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. இன்னொன்று வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கே அந்த பொறுமை கிடையாது. யாராவது ஒருத்தர் விமர்சனம் பண்ணால் உடனே கும்பலாக வந்து திட்டத்துக்கு தான் கற்று வச்சுருக்காங்க. இதை தாண்டி யோசிக்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்லையோ அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தலைவராக விஜய் உணரணும். நான் இந்த நேரத்தில் இன்னொரு பழைய சம்பவத்தையும் நினைவுபடுத்திட்டு இதை முடிச்சிடுறேன். ஒரு பெண்மணி ஒரு மாற்றுத்திறனாளி பையனோட விஜய் வீட்டுக்கு போனதும், அங்கு வந்து விஜய்கிட்ட உதவி கேட்டலான்னு அவங்க போய் நிற்கும் பொழுது அவங்க ஏதோ எதிர்முகாமை சேர்ந்தவர், விஜயை வந்து அவதூறு பேசுவதற்காக வந்தவர்னு நினச்சிட்டு அந்த அம்மாவை மீடியா முன்னாடி பேசவே விடாமல் ஒரு 100 பேர் கத்திக்கிட்டே இருந்தாங்க. அந்த வீடியோவை பார்த்து மனசெல்லாம் வலிச்சுது எனக்கு. ஒரு ஏழை பெண்மணி தன்னுடைய மகனுக்காக வந்து அங்கே நிற்கும் பொழுது ஒரு தலைவன் வந்து என்ன செஞ்சுருக்கணும்? குறைந்தபட்சம் அது அவருடைய காதுக்காவது யாராவது எடுத்துகிட்டு போகணும். அதை செஞ்சாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா எல்லா மீடியாக்கள்லேயும் வந்துச்சு, விஜய் பார்க்காம இருந்தாருன்னு நான் என்னால் நம்பவே முடியல. அந்த பெண்மணியை வர வச்சு அந்த பையனுக்கு ஒரு உதவியை செஞ்சு அந்த ஃபோட்டோ வெளியில் போட்டால் ஆயிரக்கணக்கானவர்கள் விஜய் மீது பேரன்பு கொள்வார்கள். அதுதானே ஒரு ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் வந்து மனப்பூர்வமாக செய்யலைனாலும் ஓட்டுக்காகவாவது இதெல்லாம் செய்யணும்ல. ஒன்றும் இல்லை, ஒரு பெண் நீயா நானாவில் உட்காந்து ஒரு விஷயம் பேசுகிறாங்க, சாதி குறித்து ஒரு விஷயம் பேசுகிறாங்க, எங்களெல்லாம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வச்சுருக்கீங்க, அதுக்கு காலனின்னு பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு. அப்புறம் ஒரு தனி பேட்டியில் அவங்க சொல்கிறாங்க, பக்கத்திலே இருக்கிற இன்னும் சில பகுதிகளுக்கு வந்து நகர்னு சொல்கிறீங்க, ஆனால் எங்களையே காலனின்னு சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. உடனடியாக அது முதல்வரின் காதுக்கு போகுது, உடனடியாக இன்றைக்கி வந்து மாற்றுறாங்க. அப்போது ஒரு தலைவன்கிறவன் ரெஸ்பாண்ட் பண்ணணும். என்ன நம்ம சுற்றி நடக்குதோ அது வந்து ரொம்ப மனிதாபிமானம் மிக்க விஷயமா இருக்குது, உணர்வு ரீதியான விஷயமா இருக்குன்னா உடனே ரெஸ்பாண்ட் பண்ணணும். அந்த பெண்மணியை வர வச்சு இந்தாம்மா ஒரு 50,000 இந்த பையனுடைய படிப்பு செலவுக்காக வச்சுக்கன்னு கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து வெளியிட்டிங்கன்னா அது எவ்வளோ நல்லா இருந்திருக்கும். அப்போது அரசியல் ரீதியாகவும் எதையும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, இந்த மாதிரி உணர்வு ரீதியாக உங்களை சுற்றி நடக்கிற எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ வைஷ்ணவ விஷயம்லாம் அப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ அதனால் ஒரு அரசியல்வாதிக்கு 32 திசையிலையும் கண் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த கட்சியை திறம்பட நடத்த முடியும். தெரிந்தோ தெரியாமலோ விஜயின் பின்னால் லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு நிற்கிறாங்க. அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் விஜய். எங்கேயாவது தவறு நேர்ந்ததுன்னா அப்படி நீங்கள் விளிம்பில் போய் நின்னா கூட பிடிச்சி தள்ளுறதுக்கு ஒரு பெரும் கூட்டம் இங்கே நிற்கிது. நேற்று அதுதான் நடந்துச்சு. விஜய்க்கு எதிராக ஏதாவது பண்ணிட மாட்டோமான்னு காத்துக்கிட்டு இருந்த கூட்டம் இந்த வீடியோவை பார்த்து நேற்று பண்ண அலப்புறை வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அப்போ நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும், எவ்வளவு மனிதாபிமானத்தோடு இருக்கணும், எவ்வளவு விளம்பர புத்தியோடு இருக்கணும், அதையும் வந்து தயவுசெய்து புரிஞ்சுக்கிங்க. இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.